இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வந்து சந்தோஷப்படுறதா என்ன பண்ணுறதுன்னு ஒரு அடுத்தடுத்து கவலையாக வந்துச்சு. இப்போ ஒரு சந்தோஷம் தான் கன்சீவாக இருக்குது. இதை சொல்கிறதுக்கே ஒரு கவலைப்பட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து விஜய்கிட்ட சொல்லுவோமா வேணாமான்ட்டு. ஃபஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாருமே காவேரி வந்து கன்சீவாக இருக்கிறது வந்து வீட்டுக்கு எப்படி தெரியும், நம்ம விஜய்கிட்ட எப்படி சொல்லுவாங்க, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? கண்டிப்பாக காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. அந்த மாமி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காவேரி வாமிட் எடுக்கிறப்ப பார்த்துட்டு இந்த பையன் இங்கே பாரு அந்த காவேரி பொண்ணு வந்து வாமிட் எடுத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய்க்கு ஷாக் ஆகும். ஷாக் ஆனோடனே விஜய் வந்து யாருக்கும் கேட்காம நேராக காவேரிகிட்டே போவாங்க. காவேரி அப்படியே தலையை வந்து அப்படியே சாய்ச்சிட்டு அப்படியே ரொமான்ஸாக கண்ணிலே பார்ப்பாங்க. என்ன காவேரி சொல்கிற உண்மையா அப்படின்மே, ஆமாம் அப்படின்மே, ஏன் இந்த மாதிரி என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அப்படியே பயங்கரமாக மியூசிக்லாம் வருது. அதுக்கடுத்து லாஸ்ட்டில் காவேரி அம்மாவுக்கும் தெரிஞ்ச பின்னாடியுமே ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. நம்ம வீட்டில் ஒரு குழந்த வரப்போகுது, கங்காவுக்கு தான் இல்லைன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணோம், உனக்கு வருது அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டில் அவங்களும் சமாதானம் ஆயிடுவாங்க. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.